ஈஸியாட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. காலிஃப்ளவர் வச்சு காலிஃப்ளவர் வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அந்த மாதிரி பண்ணுங்கங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க. காலிஃப்ளவர் வச்சு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைகளுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. லஞ்சுக்கு வந்து சைட் டிஷ்ஷாகவும் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவர் பார்த்து வாங்கிக்கோங்க. பூச்சி உள்ளுக்க நிறைய இருந்துச்சுன்னா மேலெல்லாம் ரொம்ப கடிச்சு வச்சுருக்கோங்க. அந்த மாதிரி பூவை பார்த்து எடுக்காதீங்க. மேலே சொத்தம் இல்லாத பூவை பார்த்து எடுத்துக்கோங்க. உள்ளுக்குள்ளே பூச்சி வந்து அதிகமாக இருக்காது. மூட்டை வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம பூவை பார்த்து கட் பண்ணி எடுக்கணும். காலிஃப்ளவரில் உள்ள பூவை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காம்பெல்லாம் தூர போட்டுருங்க. வீட்டுக்கு யாரும் கெஸ்ட்டு வந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாங்க. அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த கேஸ் அடுப்பில் வந்து வெந்நீர் சூடு பண்ண வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா சூடாகிட்டு வெந்நி அதில் நம்ம காலிஃப்ளவர் ஆட் பண்ணிடலாங்க. கொஞ்சம் ஒரு கொதி கொதிச்சோடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. வெந்துரும் பிறகு காலிஃப்ளவர் வந்து போட்டு சட்னி உடனே எடுத்துடணுங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு மட்டும் கிண்டி கொடுங்க. கிண்டி கொடுத்துட்டு அப்படியே நம்ம எடுத்துடணும். அதில் இருக்க பூச்சி, அழுக்கு, மருந்து இதெல்லாம் வெளியில் வந்துடுங்க. இந்த மாதிரி கொதிச்சோன்னா எடுத்துருங்க. இதை எடுத்து ஒரு சல்லடையில் வச்சு நம்ம ஆற வச்சுக்கணுங்க. ஆற வச்சிங்கன்னா சீக்கிரமாட்டம் ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் விட்டு தண்ணி வடியதுக்கு வச்சுருங்க. தண்ணி நல்லா வடிஞ்சிரும். இப்படி எடுத்து வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கொர கொரன்னு திரித்து எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. திரித்து எடுத்தாச்சுங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்சி ஜார்லேருந்து எடுத்தாச்சு. இதில் தேவையான பொருட்களை ஆட் பண்ணிடலாம். இப்போ ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா இல்லைட்டா மட்டன் மசாலாங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை, மல்லித்தழை எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன், உப்பு அரை ஸ்பூனுங்க. நம்ம கடலை மாவு வந்து ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். அரிசி மாவும் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒன்று போல் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. இதில் வந்து ஒரு முட்டை ஆட் பண்ண போகிறோம். நல்லா திக்காக இருக்குது. ஒரு முட்டையை ஆட் பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு முட்டை ஊற்றினா போதும். நீங்கள் நிறைய எடுத்தீங்கன்னா ரெண்டு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வடைக்கு தட்டின மாதிரி தட்ட போகிறோம். அதனால் ரொம்ப குழ குழன்னு ஆயிட்டுனா தட்ட முடியாது. அதனால் ஒரு முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ வந்து சின்ன உருண்டையாட்டம் நம்ம உருட்டி வடை மாதிரி தட்டி எடுத்துக்கணும். கையில் வச்சு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இது ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. நம்ம டீ போடுற நேரத்தில் இதை பண்ணி முடிச்சிடலாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு இது மாதிரி லஞ்சு பாக்ஸில் சைட் டிஷ்ஷாகவும் பண்ணி கொடுத்து விடுங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுத்து விடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் வந்து நான் எண்ணெய் நிறைய ஊற்ற போகிறதில்ல. ஒரு கரண்டி மட்டும் ஊற்றிருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுருக்கலாம். நம்ம கடாயை பொறுத்து மூணு நாளாக வச்சுக்கோங்க. இப்போ நாலு எண்ணெய் போட்டிருக்கேன். ஒரு சைடு வந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாக இருந்துச்சுன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும், உங்களுக்கு உள்ள வேகாது. அதனால் மீடியம் ஸ்பீடில் வச்சுக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த சைடு நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்துருச்சு. எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடணுங்க. இந்த மாதிரி ஒரு சல்லடையில் டிஷ் பேப்பர் வச்சு அதில் வைங்க. எண்ணெயில் இருந்ததுன்னா வடிஞ்சிருங்க உங்களுக்கு.
எல்லாம் வடியாச்சு. மிச்சம் இருக்கிறதை நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கே. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். சுட சுட ஒரு கிளாஸ் காப்பி டீ போட்டு சாப்பிட்டோம்னா பத்து கூட சாப்பிட்டாலும் காணாதுங்க. இன்னும் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு பண்ணியாச்சு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். சும்மாவே நீங்கள் சாப்பிடலாம். தேவைன்னா நீங்கள் தேங்காய் சட்னி வச்சுக்கோங்க. அந்த தக்காளி சட்னி, டமாட்டா சாஸு எதுனாலும் வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அட்டகாசமாட்டு காலிஃப்ளவர் வச்சு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
சூப்பராட்டு ஈவினிங்கில் காலிஃப்ளவர் வச்சு ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.